அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி தற்போது பறக்கவிடப்பட்டிருக்கிறது. மஞ்சள் கலரில் விஜயின் முகத்துடன் கட்சி கொடி, நடிகர் விஜயின் தவெக கொடி வெளியாகி இருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் வினோத் கண்ணன் இணைந்திருக்கிறார். வினோத் கண்ணன், இந்த கொடி எப்போது ஏற்றப்பட்டிருக்கிறது, எவ்வாறு இருக்கிறது இந்த கொடி?
லாவண்யா, நடிகராக இருந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவரது கட்சி கொடியை அறிமுகப்படுத்துவதற்காக வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது வரும் வியாழக்கிழமை கொடி அறிமுக விழா ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தின் அந்த வளாகத்திலே இந்த அந்த கொடியேற்றுவதற்கான கம்பம் முப்பது அடி கம்பம் அமைக்கப்பட்டது. அந்த கம்பம் அமைக்கப்பட்டு அந்த பகுதியில் விஜய் கொடியேற்றி அந்த கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அந்த கொடியேற்ற விழாவிற்கு வருகை தருபவர்கள் அமர்வதற்கான இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே போல் இந்த அலுவலகத்தின் வெளி சுற்றுச்சுவர் முழுவதுமாக வர்ணம் பூசும் பணியும் நடைபெற்று வருகின்றன. இந்த பகுதியில் அந்த கொடியேற்ற விழாவிற்கான வெறு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அந்த பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் இந்த நிலையில் இந்த திடீரென இன்று விஜய் அவரது காரில் கருப்பு உடை அணிந்து தானாகவே கார் ஓட்டி கொண்டு இந்த பகுதிக்கு வந்து இந்த நடக்கும் பணிகள் அனைத்துமே ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கொடியேற்றுவதற்கான அந்த கம்பம் அமைக்கப்பட்டுள்ள அந்த கம்பத்தில் இருமுறை அந்த கழக அந்த கட்சியின் கொடியை ஏற்றி இறக்கி ஒத்திகை பார்த்தார். அந்த கட்சியின் கொடி கலர் தற்போது மஞ்சள் நிறம் முழுவதாகவும் நடுவில் விஜய் படம் அமைந்தும் இருக்குள்ளது. அந்த கொடியை தான் பார்க்க முடிகிறது. அந்த கொடியை பறக்க விட்டு விஜய் அதை பார்வையிட்டு ஒத்திகை பார்த்தார். அதாவது இருமுறை கொடியேற்றி ஏற்றி இறக்கி ஒத்திகை பார்த்தார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றும் நிகழ்வு நடைபெறவுள்ள இந்த நிலையில் கொடி எவ்வாறு எப்படி ஏற்ற வேண்டும் என்பதற்கெல்லாம் தற்போது இந்த பகுதியில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடன் விஜய் ஒத்திகை பார்த்தார். அந்த காரை தொகுத்து கொண்டிருந்த நடிகர் விஜய் கருப்பு உடை அணிந்து வந்த நிலையில் புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சி கழகத்தின் கொடியின் கலராக மஞ்சள் நிறத்தில் முழுவதுமாக ஆடை அணிந்துள்ளார். இந்த இன்று விஜய் இந்த கொடியேற்றி ஒத்திகை பார்த்த நிலையில் நேற்று
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மஞ்சள் கலரில் விஜயின் முகத்துடன் கட்சி கொடியானது வெளியாகி இருக்கிறது. விரைவில் விஜயின் கட்சி கொடி வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டு வந்த நிலையில் அவரது முகம் பொறிக்கப்பட்டு அவரது கட்சியின் கொடி வெளியிடப்பட்டிருக்கிறது. மஞ்சள் கலரில் விஜயின் முகத்துடன் கட்சி கொடியானது வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வியாழக்கிழமையன்று அவரது கட்சியின் கொடி வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியானது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுடன் செய்தியாளர் வினோத் இணைந்திருக்கிறார். வினோத், விவரங்களை தொடர்ந்து பதிவு செய்யலாம்.
அதாவது லாவண்யா, அந்த தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மஞ்சள் நிறத்தில் முழுவதாகவும் அதில் நடுவில் விஜய் படம் அணிந்தும் முழுவதுமாக உள்ளது. அந்த கொடி கலரிலே அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்துள்ளார். அதே போல் கட்சியின் தலைவர் கருப்பு நிற உடை அணிந்து இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு கழக கொடியை இருமுறை ஏற்றி இறக்கி ஒத்திகை பார்த்தார். நான் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள கொடி அறிமுக விழாவிற்கு விஜய் தலைமை தாங்கி அவரே கொடியேற்றி அந்த கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார். அதற்காக தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் இருநூத்தி ஐம்பது முதல் முன்னூறு நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் மட்டும் இதுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் பத்திரிகையாளர்களுக்கும் அழைப்பு விடு விடுப்பதாகவும் இந்த பகுதியில் தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து அதற்கான ஏற்பாடுகள் இந்த பகுதியில் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாக நடைபெற்று வருகின்றன. எந்த பணிகள் எப்படி நடைபெறுகின்றன என்றெல்லாம் ஆய்வு செய்வதற்காக திடீரென சொகுசு காரில் வந்த விஜய் கழக கொடியையும் கொண்டு வர சொல்லி புஸ்ஸி ஆனந்திடம் மஞ்சள் நிறத்தில் கொண்டு வந்த அந்த கொடியை இருமுறை அந்த கம்பத்தில் ஏற்றி இறக்கி ஒத்திகை பார்த்தனர். தொடர்ந்து இந்த கொடியேற்று விழாவிற்கான ஏற்பாடுகள் வெறும் விறுவிறுப்பாகவும் இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. லாவண்யா,
இது ஒத்திகை தான் பார்த்திருக்கிறார்களா அல்லது இதுதான் கொடி என நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறதா வினோத்? அது பற்றின எதுவும் தகவல் இருக்கிறதா?
நிச்சயமாக இந்த கொடிதான் இந்த கழகத்தின் கொடி என உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாக நம் தகவல் கிடைத்துள்ளது. ஏனெனில் இந்த நேற்று பௌர்ணமி என்பதால் இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இந்த கொடியை எடுத்துக்கொண்டு ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டு அதன் பின்னர் இங்கு வந்து இந்த அலுவலகத்தில் நேற்று முதல் முறையாக அவர் கையால் கொடியேற்றி இறக்கி ஒத்திகை பார்த்துள்ளார். அதன் பின்னர் இங்கு உள்ளவர்களுக்கு இனிப்பு வழங்கியும் அதை கொண்டாடியுள்ளார் புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒரு தகவலும் இன்று நமக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த பகுதியில் அந்த கொடிதான் உறுதியான கொடி என்று எண்ணப்படுகிறது. லாவண்யா.
தமிழக வெற்றி கழகத்தின் கொடியானது வெளியாகி இருக்கிறது. மஞ்சள் நிறத்தில் விஜயின் முகம் பொறித்த கொடியானது தமிழக வெற்றி கழகத்தின் கொடியாக தற்போது உறுதியாகி இருக்கிறது. நடிகர் விஜயின் தவெகவின் கொடி வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மஞ்சள் நிறத்தில் விஜயின் முகத்துடன் விஜய் ஒத்திகை பார்த்த கொடியில் மஞ்சள் கலரில் விஜய் முகத்துடன் கட்சி கொடி அமைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் ஒத்திகை பார்த்த வீடியோ ஆனது வெளியாகி இருக்கிறது.